என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
இது சொல்லியிருக்காரு, அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோன்னு.
ம். ஆமாம்.
ஆக அம்பலம்ங்கிறது இறைவனும் நம்மளுடைய சொல் வந்து அம்பு, நம்ம சொல்லு வந்து அவங்ககிட்ட நெருங்காது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஆக மகான்களோட சொல் மட்டும் அங்க எப்படி நெருங்குச்சு?
அதாவது வந்து இப்போ நீங்கள் ஒரு கனவு காண்றீங்க, யார் உங்களுக்கு கனவு காட்டினது?
ம். தானா வர்றது.
அப்போ வந்து ஒரு ஊமை கனவு கண்டோம்னா அது புரியும்.
ம்.
அது எந்த பாஷை பேசுறோம்னா இருந்தாலும் அந்த பாஷை புரியும்.
ம்.
இப்போ வந்து அம்பலத்தை அது அம்பு கொண்டு ஆசைனா ஒரு அம்பு வச்சு பசங்க மேலே என்ன பண்ண முடியுமா?
முடியாது.
அப்போ மேலே அதே மாதிரி ஒரு மௌனம்ன்ற மௌனத்தில் போகும்போது எல்லாத்துக்குமே புரியும்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை சாமி, இங்கே நீங்கள் இருக்கிறீங்க, இங்கே இருக்கிற ஏதோ ஒரு செயல் செய்கிறாங்க.
ம். ம்.
இவர் ஒரு பாஷை, அவர் ஒரு பாஷை பேசுறாரு. ஒன்று பேசினா அவருக்கும் புரியாது, உங்களுக்கும் புரியாது.
ம். கண்டிப்பா.
ஆனால் செயல் தெரியும்.
எல்லாம் தெரியும். தெரியும்.
இப்போ ஒரு எங்கேயோ வடநாட்டில் போய் உட்காந்துக்கிறான், இந்தியாக்காரன் போய் பேசி நிற்பான்.
ம்.
நீங்கள் பசி சாப்பாடு கொடுனா அவனுக்கு புரியாது.
ஆமா.
அவன் பாஷை பசி என்ன வருதுன்னு கேட்டால் உங்களுக்கு சொல்ல தெரியாது.
ம்.
ஆனால் உட்காந்து சாப்பிடும் போது எனக்கு பசிக்கிறதுக்கு கூட கொடுத்துருவோம்.
ம். ம்.
அந்த மாதிரி கடவுள்கிட்ட போகும்போது வந்து அந்த மௌனம், அந்த வைப்ரேஷன் வந்து தானே ஈகிள் அது பிடிச்சிக்கிட்டாங்க.
ம்.
எல்லாமே வந்து அது புரியும்.
ம்.
அதாவது வந்து எப்படி சொல்கிறதுன்னா, நம்மளுடைய செயல் வந்து அடுத்தவங்களுக்கு தானாக புரியும்.
ம்.
நீங்கள் இப்போ தமிழ் தவிர வேறு எதுவும் தெரியாதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஏதோ ஒரு பாஷை கற்றுக்கணும்னு நான் கூட கொஞ்ச நாள் இருந்து பாருங்க, நானும் உங்க பேச ஆரம்பிச்சிருவேன்.
ம். ம்.
யார் சொல்லி கொடுத்தா?
தானாவே அனுபவத்துல.
அதே போல் அந்த நம்ம ஒரு செயல் வந்து இறைவனோடு நம்ம போகும்போது மௌனம் தான். இப்போ இங்கிலீஷ்காரங்கிறான், தமிழ்லக்காரன், யார் போனாலும் கடவுளை போய் அவங்க தகுந்த மாதிரி பேசுவாங்க. கடவுளுக்கு அது பாஷையாக தெரியும்.
ம்.
அந்த வைப்ரேஷன் வந்து அது தெரியும். இப்போ நம்ம கூட அப்போ நம்ம மனசில் வந்து என்ன இருக்குது யாருக்கு தெரியும்? உங்கள் மனசு என்ன இருக்குது, என் மனசு நான் இறைவனுக்கு தெரியுதே.
ம். ஆமா, தெரியுது.
அப்போ அதை படைக்கிறவன் அவன் தானே.
சாமி சாமி
ஆமா.
படைக்கிறவன் அவன் தான், படைக்கிறது அவன் தான், செயல் பண்ணுறது எல்லாமே அவன் தான்.
ம்.
நம்ம இயங்கி போய்க்கிறோம்,
ம்.
உள்ள போங்க, உள்ள போய் காமிங்க.
அவ்வளோதான்.
இப்பங்க ஐயா இன்னொரு விஷயம் சொன்னாரு ஐயா, நம்ம
இருக்காரா? சரி சரி சரி, கவனிக்கல அவர்.
இந்த வந்து குண்டலினிங்கிற சக்தி வந்து நாம விழிச்சிட்டு இருக்கும்போது அது தூங்கிட்டு இருக்குமா, அது தூங்கும் போது
ஆமாம்
சரி, அது உங்க
அது விழிச்சிட்டு இருக்கும்போது நம்ம தூங்கிடுவோமா?
ஆமாம்
ஆக ரெண்டு பேருமே விழிக்கிறது தான் வந்து ஞானம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்.
ஆனா அந்த விழிக்கிற தன்மையில ஞானம், ஒரு சிலருக்கு ஞானம் கிடைக்கும் போது உடல் இயங்காது அப்படின்னு சொல்றாங்க.
ஆ
அந்த அது விழிக்கிற சமயத்துல இந்த உடல் வந்து என்ன நிலையிலங்க, அது மாண்ட நிலையில இறந்த நிலையில இருக்குவாங்களா, இல்ல என்ன நிலையில மாறிடும்?
அதாவது வந்து சாமி, இந்த குண்டலினி சக்தின்றது வந்து தூங்கும்போது நாம் தூங்கும்போது அது முழிச்சுனுக்கும், அது தூங்கும்போது நாம் முழிச்சுனுக்கும், எந்த செயலும் இல்லாமல் போயிடும்.
ம்.
அதுவே வந்து ரெண்டு ஞானின்றவங்க ரெண்டு ஒட்டுக்கா இருக்கும்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ அந்த ஞானத்தன்மையில் இருக்கும்போது யாரையுமே வந்து சபிக்க மாட்டேன், நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டான், அவன் மான்னு போயிட்டு இருப்பான் அவன் பாட்டு.
ம். ம். ம்.
ஆனால் மனித தன்மையில் இருக்கும்போது அவங்க அந்த மனித தன்மை மாதிரி பேச சொல்லுது. இப்போ அந்த எல்லாம் நல்லா நல்லா நல்லான்னு சொல்லும்போது எல்லாம் நல்லா தானாவே சொல்லிவிடும்.
ம்.
இவன் சரியில்லை அவன் சரியில்லை, அவன் யாரும் நல்லான்னு சொல்றது சொல்லு.
இங்கே இருக்கிறவங்க பூரா பேரும் இந்த ஆள் சரியில்லை, அந்த ஆள் சரி, அந்த ஆள் சரி, எல்லாம் சொன்னா நீ சரியில்லை.
ம்.
இவர் நல்லா இருந்தாலும் எல்லாம் நல்லா இருக்கும். இப்போ வந்து இந்த மகாபாரதத்தில் சொல்லுவாங்க, துரியோதனை கூப்பிட்டு ஒரு நல்லவனை கூப்பிடுவான்னு சொல்லுவாங்க.
ம்.
அவனுக்கு யார் நல்லவனே தெரியல ஒரு ஆள் கூட.
ம். ஆமா.
அதே தர்மரை கூப்பிட்டு ஒரு கெட்டவனை கூப்பிட்டு வந்தாங்க, அவனுக்கு ஒரு கெட்டவனை கூட தெரியல. அப்போ என்ன ஆச்சு?
அவங்க அவங்க ஆ.
இவன் நல்லவன், இவன் வந்து பார்க்குறவன் பூரா நல்லவனாவே தெரிஞ்சிச்சு.
ம்.
இவன் கெட்டவன், இவனை பார்க்குறவன் எல்லாம் கெட்டவனாவே தெரிஞ்சிச்சு.
ம்.
பார்க்க பார்க்க தெரியல.
ம். ஆ.
அந்த மாதிரி அந்த ஸ்டைல் தான் சாமி எல்லாமே கொண்டு போகுது. நாம் எந்தவா போனோமோ நம்ம அதுவாக மாற போகிறோம்.
ம்.
அதனால் அந்த எப்பயுமே வந்து நல்லதே நினைக்கும் போது நல்லது தானாக நடக்கும்.
ம்.
அடுத்தவங்க நல்லா இருக்கும் போது நாம் நல்லா இருக்க போகிறோம்.
ம்.
அடுத்தவங்க கெட்டு போனோம் நாம் கெட ஆரம்பிச்சிட்டோம்.
நம்ம கெட ஆரம்பிச்சிட்டோம்.
அங்கே தான் அவன் கெடுக்க ஆரம்பிச்சு சொல்கிறோமே.
சரிங்க. இப்பொழுது நம்ம மனசு வந்து கட்டுப்படணும், நம்ம மனம் வந்து ஒரு நிலையோடு இருக்கணும், எதையும் நினைக்க இது பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்?
அது மனசெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது சாமி. ஐயா சொன்னது.
ம்.
இப்போ நானும் இவ்வளோ நாள் பண்ணுறேன், மனசை கட்டுப்படுத்த முடியாது. எப்படி கட்டுப்படுத்த முடியும்? இது வந்து இப்போ பிறந்திருக்கீங்க, இதுக்கு முன்னே எத்தனையோ ஜென்மம் பிறந்து செத்து பிறந்து செத்து பிறந்து செத்து வந்து இருக்கும்போது அதெல்லாம் வந்து உள்ள சிவரடிக்கும் போது எப்படி வரும்? ஒரு கனவு கண்டு ராஜா வேஷம் போட்டு இதுக்கிறீங்கன்னு வச்சுக்கோ. இப்போ ஏதோ ராஜா வேஷம் காமிச்சா இதுக்கிறீங்கன்னு தெரியுதா? இப்போ வித்தியாசமாக புது புது ஆளுங்களை பார்க்குறீங்க, அப்போ நீங்கள் ஏற்கனவே இருந்துருக்குன்னு தெரியுதா? கனவோட வெளிப்பாடே வந்து ஏற்கனவே நடந்து இல்லை ஏற்கனவே நடக்க போகிறது, ஏற்கனவே நடந்தது இல்லைன்னா நடக்க போகிறது தான் கனவாக காட்டும். அப்போ வித்தியாசமாக நடந்ததுன்னா ஏற்கனவே நடந்த நிகழ்ச்சியின் போது நம்ம அப்படி தான் இருந்திருக்கோம்ல, அப்போ எப்படி நம்ம வந்து போவோம்? ஏற்கனவே நிறைய செஞ்சு சேர்த்து வச்சுக்கிறோம் சாமி. அதெல்லாம் மனசில் ஒரு நாள் நிற்காது. நம்ம பயிற்சி பண்ணினே இருப்போம், ஒரு நாளைக்கு நடக்கும் போக வேண்டியதுதான். இப்போ வந்து உங்கள் மனசில் வந்து ஒரு கவலை இருக்குது, நல்லா சூப்பரான பெட்டு, நல்லா காற்றோட வசதி எல்லாமே இருக்குது. அப்போ நீங்கள் போய் பெட்டில் படுத்து தூங்கிடுவீங்களா? தூக்கம் வருமா?
வராது.
ஆனால் அதே மனசு கவலை இல்லைன்னா அப்போ வந்து இப்போ நீங்கள் மனசு ஒரு நாள் படுறது கவலையில் இருக்கீங்க, அந்த கவலையில் இருக்கிற மாதிரி.
நிம்மதியா தூங்கிடுவோம். ம்.
ஆனால் ஒரு காலத்துக்கு உடம்பு உடம்பு ஒரு நாள் ஒரு நாள் அதை பிடிச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு எப்படி இப்போ ஒரு 10 மணிக்கு படுக்கிறீங்க, மனசு கவலை இருக்குது, இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணணும், ஒரு விடிகாலம் 5 மணிக்கெல்லாம் தூங்கிடுவீங்க தெரியுமா?
ம். ம்.
உங்களை அறியாமல் தூங்கிடுவீங்க.
கண்டிப்பா.
அதே மாதிரி இந்த யோகத்தில் போயிட்டே இருந்தீங்கன்னா ஒரு காலத்துக்கு உங்களுக்கு கை கூடும்.
ம்.
அது வரைக்கும் பொறுமையாக பிடிச்சி தான் ஆகணும். அது நம்ம கையில் தான் சாமி இருக்குது.
சரி. அதே மாதிரி நம்மளுடைய நமக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
ஆமாம்.
பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் பெரிதா இல்ல குருவோட ஆசீர்வாதம் பெரிதா? ஏன்னா பெற்றவங்க வந்து வாழ்றதுக்கு வழிகாட்டுறாங்க, குரு வந்து இறைவனுடைய வழிகாட்டுறாங்கன்னு சொல்றாங்க.
இல்லை சாமி, ஒன்று சொல்கிறேன், பெற்றவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ, இப்போ ஒரு திருடனாகிறான், ஒரு கொலகாரனாகிறான், ஒரு அயோக்கியனாகிறான், என் பிள்ளை நாசமாக போயிடுன்னு சொல்லுவாங்களா?
ம். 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 மாட்டாங்க.
அப்புறம் அவங்க சொல்கிறது வந்து அவங்க நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் குரு அப்படி சொல்ல மாட்டார். திருத்தத்துக்கு என்னென்ன வழியெல்லாம் பண்ணுவார்.
ம்.
குருவோட ஆசீர்வாதம் தான் உயர்ந்தது.
குருவுடைய ஆசீர்வாதம் உயரும்.
ஆமாம், குரு அருளும் திருவருளும் தான் சொன்னாங்க.
ம்.
குருவோட அருள் கிடைச்சா திருவருள் இறைவனோட அருள் ஈஸியாக கிடைச்சிரும்.
ம்.
ஆனால் பெத்தவங்க அருள் எல்லா பிள்ளைங்களும் தான் இருக்குது. எத்தனை பேருக்கு நல்லா இருக்கிறாங்க சொல்லுங்க?
ம்.
இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த அப்பா அம்மாவும் நாசம் போட சொல்லுவாங்க சாமி? அடிக்கும் போது திட்டுவாங்க. அது வந்து கோவத்தில் திட்டுறது. நல்லா இருக்கும். எந்த அதாவது வந்து கோவத்தில் வந்து 1008 வார்த்தை வரும், அதை ஏற்றுக்கவே கூடாது. நம்ம நல்லா சந்தோஷமா இருக்கும்போது திட்டுறாங்களா அது வந்து பலிக்கும். எந்த அப்பா அம்மா வந்து கோவத்தில் இருக்கும்போது திட்டுவாங்க, எல்லாருமே திட்டுவாங்க. நம்ம பிள்ளைய நாம திட்டாத கேட்பாங்க ஒன்றும் கிடையாது. ஆனால் நல்லா இருக்கும், என் பிள்ளை இப்படி நாசமாக போட்டு எப்போ சொல்லிக்கல கேள்விப்பட்டீங்களா சொல்லுங்க யாருன்னா. எவ்வளோ அயோக்கியமான அப்பா அம்மா இருந்தால் கூட சரி சொல்ல மாட்டாங்க. ஆனால் குரு அப்படி கிடையாது. குருவோட அருள் கிடைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் குருவோட அருள் கிடைச்சா இறைவன் கண்ணை மூடி கொடுத்துருவான் எல்லாத்தையும்.
அதே போல அதே மாதிரி இங்க பெற்றோர்கள் வந்து நன்மையானவர்களாகவே இருக்காங்க, நல்லவர்களா இருக்காங்க. குழந்தைங்க வந்து ஒரு தீய சவகாசத்தினாலோ இதாவோ கெட்டு போயிடுறாங்க. அவங்களை எப்படி திருத்தி கொண்டு வர்றது?
அந்த ஐயா சொல்லியிருப்பாங்க, கர்ப்பத்திலேயே கெட்ட குழந்தை, கர்ப்பத்திலேயே கெட்டு போன குழந்தை திருத்த முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. கர்ப்பத்திலே எப்படி கெட்டு போச்சுன்னாக்கா இந்த மகாபாரதத்தை சொல்ல அபிமன்யு கதையை சொல்லியிருப்பாங்க.
ஆமா.
அந்த சுமித்திரோட வயிற்றுல அந்த குழந்தை இருக்கும்போது கிருஷ்ணன் சொல்லும்போது எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
அதே போல ஒரு தாய், ஒரு தகப்பனும் தாய் வந்து அந்த குழந்தை கர்ப்பமா இருக்கும்போது 8 மாசம் 9 மாசம் நிறைமாத கர்ப்பிணிங்கிறாங்க பார்த்தீங்களா?
ம்.
இப்போ இவங்க பேசுறது பூரா அது அப்பேற்பட்டீங்க
கிரகிச்சு ஈர்த்து.
கிரகிச்சு தெரியும். அவங்க சொல்ல போனால் எங்கள் அப்பன் கெட்டு போனா, எங்கள் அப்பன் கெட்டு போனானாக்க அந்த புள்ள வந்து அவங்க அப்பனை தான் வெட்டும். அவங்க அப்பனை இல்லை, அந்த புள்ளைய அப்பனை வெட்டும்.
ம். ம்.
அம்மா தெரியல அம்மா தெரியலன்னா அம்மா மேலே பார்க்க வந்துடும்.
ம்.
இப்போ பார்க்க நல்லாவே தெரியும். எப்போ வந்து அது நல்லா உன்னிப்பாக பாருங்க, உங்களுக்கு எல்லாமே தெரியும். எப்போ வந்து நீங்கள் வந்து அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன செயலாக செய்யணும் உங்கள் பிள்ளைகிட்ட பார்க்கலாம் தாராளமாக.
ஆ.
நல்லா நல்லா சொன்னால் அந்த பிள்ளை எல்லாத்தையும் நல்லாதான் சொல்லும். இவங்க கெடுக்கும் கெடுக்கணும்னா அந்த பிள்ளை கெடுக்க தான் செய்யும். ஆனால் முதல்ல வந்து எங்கள் அப்பன் சரியில்லை, எங்கள் அண்ணன் தம்பி சரியில்லைன்னு நாம் சொல்லுவோம்.
ம்.
இதை நல்லா புரிஞ்சுங்க. எங்கள் அப்பன் சரியில்லை, எங்கள் அப்பன் சரியில்லைன்னா அந்த பிள்ளை வந்து அவங்க அப்பன்னு அந்த பிள்ளையோட அப்பனை தான் பகையாக நினைக்கும். அதே போல் வந்து எங்கள் அண்ணன் தம்பி சரியில்லை அண்ணன் சரியில்லைன்னு சொன்னோடனே அந்த குழந்தையோட அண்ணன் தம்பி சரியில்லை அவங்க தான் பகையாக இருக்கும். எங்கள் அம்மா சரியில்லை அம்மா சொன்னால் அந்த அம்மா மேலே தான் பகையாக இருக்கும். ஊரில் இருக்கிறவங்களாம் சரியில்லை போது ஊர் மேலே பகையாக இருக்கும். அது அந்த அந்த கர்ப்பமாக இருக்கும்போது இவங்க என்ன செயலை உருவாக்குனாங்களோ அதுதான் அந்த பிள்ளையோட வெளிப்பாடு.
எப்படிங்க திருத்தி கொண்டு வர்றது அவங்கள?
திருத்தலாம் முடியாது சாமி. திருத்த முடியாது. அதுதான் கர்ப்பத்திலே கெட்டு போன திருத்த முடியாது. பிறந்த பின்னாடி கெட்டு போனது திருத்திடலாம். இப்போ அங்கே அதான் சொன்னேன், அந்த குழந்தை வெளியே வந்து வெளியே கேட்டு கெட்டு போயிருந்தா அதை திருத்திடலாம்.
ம்.
அந்த கர்ப்பத்தையே கெட்டு போனதை திருத்த முடியாது. ஏன்னா அது ஸ்ட்ராங்காக ஊறியாச்சு. வெளியில் வந்து இப்போ வந்து எப்படி சொல்கிறேன்னா, நம்ம கை உடஞ்சி போச்சு, எப்படி மாற்ற முடியும்? ஆனால் மேலே அடிப்பட்டா திருத்திடலாம், மருந்து கிட்ட போட்டு நல்லா பண்ணிடலாம்.
திருத்திடலாம்.
ஆனால் அது கை உடஞ்சி போனது வயிற்றுலேயே போனது, இது மேலே திறந்து பண்ணால் வெளியில் வந்தது, வெளியே வந்து க்ளீன் பண்ணிடலாம்.
ம்.
உள்ளே வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
அதை திருத்த முடியாது.
முடியாது.
பிறக்கும் போது நல்லதாக இருந்து சேர்க்கையினால கெட்டு போயிருச்சு.
அதை திருத்திடலாம். பிறக்கிறதுக்கு முன்ன வரைக்கும் நல்லா இருந்து பிறந்து சகவாசம் கெட்டு போனால் அந்த குழந்தைய திருத்திடலாம். பிறக்கும் போதே கெட்டு போய், பிறக்கிறதுக்கு முன்னாடியே கெட்டு போயே வந்தாக்கா அது திருத்தவே முடியாது. யாருமே நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. எப்படி கெட்டு போவாங்க? இப்போ துரியோதனை எடுத்துக்கங்க, மகாபாரத துரியோதனன். அவங்க அந்த அந்த திருதராஷ்டிரன் வந்து அந்த பதவி வெறியோடையே தான் அந்த துரியோதனன் பிறந்தான். கடைசி வரைக்கும் அதிலே தான் அவன்.
ஆமா.
கொஞ்சமாக நான் மாறினானா?
மாறல.
அது போல தான் சாமி. உதாரணம் தான் மகாபாரத கதை இருக்குன்னு எல்லா உதாரணமும் எடுத்துக்கலாம் ஈஸியாக.
ஓகே, அப்ப நம்ம பெற்றோர்கள் இருக்காங்க. அவங்க குழந்தைங்க வந்து கைவிட்டுட்டாங்க அந்த பெற்றோர்களை. ஆக அவங்களுக்கு வந்து இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லை. ஆக இப்ப வந்து அருணகிரிநாதருக்கு பாத்தீங்கன்னா அவரும் வந்து இந்த உலகத்துல தனக்குன்னு எதுவுமே இல்லாத போது இதுக்கு மேல நான் எதுக்கு வாழணுன்ற அந்த சமயத்துல முருகன் வந்து காட்சி கொடுத்திருக்காரு.
ஆமாம்.
அதே நிலைமையில தான் இப்ப அந்த கைவிடப்பட்ட பெற்றோர்களும் இருக்காங்க. அவங்களுக்குலாம் அந்த காட்சி ஏங்க சாமி கிடைக்கல?
இல்லை, இதில் விஷயம் என்னன்னா, இப்போ இதே மகாபாரத கதையை வந்துடலாம்.
ம்.
இந்த திரௌபதியை சீதை உருவாங்க.
ம்.
சீலை உருவும் போது அந்த கை இப்படி முன்னாடி அந்த மார்புக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு பிடிச்சி நிற்கும்.
ம். ம்.
கிருஷ்ணன் வரமாட்டான்.
ம்.
ஆனால் அதே கையை மேலே தூக்கி கிருஷ்ணா கோவிந்தான் கத்தும்போது சீதை வந்து காப்பாற்றும்.
ஆமா.
அதே போல் இவங்க வந்து இப்போ எல்லாம் முதியோரெல்லாம் விட்டுட்டாலும் அவங்களும் நம்புறாங்க, எனக்கு பென்ஷன் வருது, எனக்கு பணம் வருது, என்ன நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி தாங்கிறாங்களோ கடவுள்னு இல்லை அவங்க.
ம். ம்.
எந்த நல்லா யோசிச்சு பாருங்க, எனக்கு யாருமே இல்லை. அவன் சோறு, அதாவது முதியோர்கள் சோறு போட்டு துணி கஷ்டம் போகுது, தூங்க இடம் கஷ்டம் போகுது, வேற என்ன தேவை? அது நிறைய பேர் கிடைக்குது.
எதுவுமே தேவையில்ல. ம்.
அதே பென்ஷன் வாங்க போய் கேட்பாங்க, என் பென்ஷன் வருது.
ம்.
ஓய், சாப்பிடக்குள்ள ஆஃப் பண்ணு, ஃபோன் ஆஃப் பண்ணு, ஃபோன் ஆஃப் பண்ணு. சாப்பிடக்குள்ள ஃபோன் கேட்குது. ஆ, உங்கள் பேத்தி தான் பேசலை, பொம்மை.
ஃபோன் பேசுறாங்களா? ஃபோனுங்க
இப்போ அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாது.
சாப்பாடு பாரு, அங்கே பாரு, இல்லை கேமரா மூஞ்சிலாம் காமி.
அதுக்காக இல்லை.